வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். விநாயக வணக்கம். எந்நாளும் இளையோன் வினை குன்றழிப்பான், இபமாமுகன் பஞ்சவதனன் மதிப்பான். பொன்னாகர் சுரர் நாடு புனிதன் கணேசன், பொன்றாத திருவாளன் அருள் பேணுவோமே, அருள் பேணுவோமே. சொல்லேது பொருளேது கவியேது வசனம், துகள் ஏதும் இல்லாததேதென்பதறியேன். எல்லேருமருமாமுகச் சோதி இதயத்திருந்தே நருந்தேனெனும் பாடல் தருமே, தேனெனும் பாடல் தருமே. மயிலூர்தி சதுர்வேத மறைகின்ற பொருளோன், மனந்தன் வசம் கொள் மகானுள்ள முறைவோன். பயிலும் மகாவாக்கிலக்கன் சிவன் சேய், பனவர்க்கு மெய்த்தேவை நினைவின் கண் வைத்தேன், நினைவின் கண் வைத்தேன். என் முன்னர் வந்தோர் பிறப்பென்ற வேலை இணை ஏறினாரென்று நிலமேல் விளக்கி துன்னும் கடல் செந்திலுரைகின்ற தூயோன் துங்கப் பராசக்தி அருள் சேயை நினைவாம், அருள் சேயை நினைவாம். திரை பொன்றுமா போலும் வினை பொன்றும் இன்றே திருமுன்பு வம்மின்கள் என நின்றவன் போல் திரை பந்தியாய் வந்த கரை நின்ற செந்தில் சேயோனை இதயத்திலே வைத்துள்ளேனே. இதிலேறினோர் கைலை அதிலேறினோரே என்பானெனக் கந்தவரை மீது நின்றோன் மதிபோலும் அருமாமுகச் செந்திநாதன் மலர் போலும் அடி வாழ்க யாம் வாழுமாறே, யாம் வாழுமாறே. பெருவேலை ஓரத்திலே பாவ நீக்கும் பிரசித்தி சேர் சித்தர் வாழ்கந்த வெற்பில் ஒரு சோதி வடிவோடு குகை மேவு செந்தூர் உயிர்க்கொரு உயிர் செம்பொனடி பற்றுவோமே, அடி பற்றுவோமே.
பொற்கோயிலில் பொன்மணிக் கட்டிலேறி பொலிகின்ற ஒரு கோடி ரவிமங்க வீசும் விற்கோல நற்செந்திலிற்கார்த்திகேயன் விபுதேசனைச் சிந்தை விழைகின்றதாலோ சிந்தை விழைகின்றதாலோ. அஞ்சம் பொலிந்தே சிவம் தேர் நிறைந்தே அமுதம் பொழிந்தே பிறப்பென்ற கோடை வஞ்சம் தவிர்ந்தே விளங்கும் பத தாமரை மேவும் அளி நெஞ்சம் அலைவாயின் முருகே அலைவாயின் முருகே. இலகும் பொன்னுடை மீது கணகண்கணென்றே இசை கிண்கிணி கச்சையொடு பட்டையம்பொன் அலகில் விலது வீசு செந்தூரிலம்மான் அரை நீடும் அழகென்ற நகமேவியுனுமே அகமேவியுனுமே. குரமாதின் இரு துங்கதன குங்குமந்தான் கொடு சேர்ந்ததோ அன்பர் குலமீது கொண்ட திறமான அனுராகம் வெளி நின்றதோ நின் திருமார்பில் ஒளி செந்திலாயஃது தொழுவேன். அயனை புடைத்தண்ட நிறையைப் புறந்தே ஆனை கைவென்றந்தகனையும் துறந்தே துயரிந்திரன் பகை வென்ற அபயம் என்ற நின் கை துணை செய்க உயர் செந்தில் இறைவாயமக்கே இறைவாயமக்கே. பனியென்று முளவாயோர் பங்கம் படாமல் பரிபூர்ண ஒளியோடு பல திக்கு நிலவை நனி வீசு மதிமூவிரண்டென்று முழவேல் நளிர் செந்திலோ நாறு முகமொக்குமாலோ முகம் ஒக்குமாலோ. சிவன் மைந்த நகை என்ற அனமென்று மேவி திகழும் கடைக்கண்கள் எனும் வண்டுலாவி தவவின் சொலமுதூறு கொவ்வைச் செவ்விதழ் சேர் சலசங்களெனுமாறு முகமென்று காண்பேன் முகம் என்று காண்பேன். குறைவென் கொலோ செந்திலாய் காதளாவி குறையாத அருள் வீசு விழி பன்னிரண்டில் இறையே ஓர் விழியின் கடைப்பார்வை தொழுமிவ் வெளிநாயினேன் மீதில் ஒரு போது விழுமேல் ஒரு போது விழுமேல். எனதங்க நீ மைந்த வாழ்கென்று மோந்தே ஈசன் களிக்கின்ற தேசொன்று முடிசேர் நின திங்கள் முகமாறு மறவாது பணிவேன் நிலை நின்ற செந்தூரில் வெளி நின்ற தேவே எளி நின்ற தேவே.
வரவேணும் அடியேன் முனே செந்திநாதன் மணிமாலை கேயூரமசை குண்டலங்கள் பிரகாசமிக மாடை உடையோடு கையில் பிசகாத வடிவேலின் மிகு சோதி வீச மிகு சோதி வீச. குமராயனச் சங்கரன் கைகள் நீட்ட குதித்தம்மை மடி நின்று பரனை தழி கொண்டு அமரா மகிழ்ந்தாடு செந்தூரிலெம்மான் அழகான மழமேனி மறவாது நினைவேன் மறவாது நினைவேன். குமாரா சிவன் சேய்குரக்கன்னிநாதா குஹா கந்த சேனாபதி சக்தி பாணி ஏமார்வ பிரபோதாரகாரி மயூரா இனானீவு வாய் செந்திலாய் அஞ்சல் என்னே செந்திலாய் அஞ்சலென்னே. ஐயுந்தி மெய் நொந்து பொறியைந்தும் ஓய்ந்தே அறிவின்றி உளமஞ்சி உயிர் மங்கு போதே நெய் நின்ற வடிவேல செந்தூரையாரே நினையன்றி எனையஞ்சல் எனுமாவலாரே எனுமாவலாரே. யமதூதர் சுடுவெட்டு பிளவென்றதட்டி எனை வெஞ்சினத்தோடொருக்கென்று வந்தால் நமதன்ப அஞ்சேலெனச் சக்தி ஏந்தி நவிரத்தின் மிசை செந்திலாய் வந்து காவே செந்திலாய் வந்து காவே. உயிர் மங்கு பொழுதின் கண் உனதாள்கள் நினையேன் ஓ செந்திலாய் என்கிலேன் கைகள் குவியேன் அயர்கின்ற அவ்வேளை கைவிட்டிடேலன் ஐயா உனக்கே கையடையாகினேனே கையடையாகினேனே. அண்டங்களோராயிரம் கொண்ட சூரன் அவன் தம்பிமார் சிங்க முகனானை முகவன் மண்டும் பலம் செற்ற வடிவேல அலைவாய் மருவும் குஹா எந்தன் மனநோயும் ஒழியே மனநோயும் ஒழியே. அடியேன் சதா துக்கினி ஏழை பங்கன் அரியேன் துணை வேறு சிறியேனை நலியும் மிடியாவும் நொடியேன் உன் பொடியாக அருள்வாய் மிளிர்வேல செந்தூரில் அமர்தேவமணியே அமர்தேவமணியே.
கண்டால் நின் இலை நீரு கைகால் வலிப்பு காசம் கயம் குட்ட முதலாய நோயும் விண்டோடுமே பூத பைசாசம் யாவும் வினையாவுமே செந்தில் அமர் தேவ தேவே செந்தில் அமர் தேவ தேவே. செந்தில் குமாரன் தனை கண்கள் காண்க செவி எந்தை புகழ் கேட்க வாய் சீர்த்தி பாட கந்தன் திருத்தொண்டு கை செய்வதாக கடையேன் அவன் தொண்டன் எனும் வாழ்வு சேர்க்க எனும் வாழ்வு சேர்க. பிரதேவர் முனிவர்க்கு மிகு பக்தியோர்க்கும் பிரியங்கள் தருவார்கள் புலையர்க்கும் அருள்வார். பிறன் யாவர் மணிவாரி அலை வீசு செந்தில் பிரானன்றி அறியேன் சொனேன் நம்புவீரே சொனேன் நம்புவீரே. மனை மக்கள் உறவாளர் அடியார்கள் தோழர் மற்றுள்ள பேர் எந்தன் மனை வாழும் யாரும் உனை அன்பு கொடு பூசை புரிவோர்கள் தொழுவோர் உனை ஓதுவோராக அருள் செந்திலானே அருள் செந்திலானே. கொடிதென்ற மிருகங்கள் பறவை குலங்கள் கொடு நஞ்ச வகை என்னை மெலிவிக்க வந்தால் வடிவிக்கிரமச்சக்தியாலே அழித்தே வாழ்விக்கவே செந்தில் வாழ்கந்த வேளே வாழ்கந்த வேளே. மகார் செய்த பிழை பெற்ற பேர் மன்னியாரோ மகன் நல்ல நோயான் விண்மண் பெற்ற தந்தாய். மகாதேவ செந்தூரில் வாழ்கந்த வேளே மன்னிக்க யான் செய்த புன்மை குழாமே புன்மை குழாமே. மயில் போற்றி வேல் போற்றி மரியாடு போற்றி வன்கால் படைச் சேவலும் போற்றி நந்தூர். உயர்வெண் திரைச் சிந்துவும் போற்றி முருகோன் உபயப்பதம் போற்றி உரை செந்தில் போற்றி உரை செந்தில் போற்றி. ஜெய இன்ப வடிவா ஜெயச்சோதி ரூபா ஜெயப்பாவு புகழோய் ஜெயத்தாவிலின் போய் ஜெய இன்ப சிந்து ஜெயத் சர்வபந்து ஜெய இன்ப வள்ளால் ஜெயச் செந்தில் வாழ்வே ஜெயச் செந்தில் வாழ்வே. திருச்செந்திநாதன் பதத்தே மணக்கும் திருப்பாட்டு இவை கார்வம் வைத்தே படிப்போர் திருப்பெண்டு மக்கட்சிறப்பின்ப வாழ்வும் சிறக்கத் திகழ்தின்ப வீடெய்துவாரே இன்ப வீடெய்துவாரே. செந்தில் நாயகன் சேவடி வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.